ஆசி பெற்ற ராசி, நமது ராசிக்கான ஆசிகள் நமக்கு இந்த பிரபஞ்சம் என்ன வழங்கியிருக்கிறது, நமது ராசிக்கான பலன்கள் என்னவாக இருக்கிறது, இந்த ஜாதகத்தினுடைய அடிப்படை உண்மைகள் என்ன, இந்த ஜாதகத்தை நாம் எப்படி புரிந்து கொள்வது, நம் ராசியை பற்றி நாம் எப்படி தெரிந்து கொள்வது என்கிற ஒரு ஆராய்ச்சி தான், ஒரு முயற்சி தான் இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கமே. உங்கள் ராசி எப்பொழுதுமே ஆசி பெற்ற ராசியாக இருக்கட்டும். இந்த நிகழ்ச்சி ஆசி பெற்ற ராசி.
Channel five Bhakti நேயர்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். இன்றைய நாள் எல்லோருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். இந்த நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா உள்ளது உள்ளபடி அப்படிங்கிற ராசி பலன், பன்னிரெண்டு ராசிகளுக்கான ராசி பலன் நிகழ்ச்சி. இதில் வந்து சப்போர்ட் சொல்கிறதோ ஹை மிகைப்படுத்தி சொல்கிறதெல்லாம் கிடையாது. என்ன இருக்கோ அது மட்டும்தான். இது பிரகாரம் நடந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்குள்ள, நடக்கலைனாலும் கோச்சுக்காதுங்க. ஏன்னா அவரவர்கள் ஜனன ஜாதகப்படி சில விஷயங்கள் மாறுபடலாம். இது ராசி பலன் அப்படின்னு பார்க்கும்போது சந்திரனோட சஞ்சாரத்தை வச்சு தான் எப்படிப்பட்ட பெரிய பெரிய சேனலாக இருந்தாலும் அதை வச்சு தான் சொல்ல முடியும். அந்த பிரகாரம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து ஜூன் மாதம் மூன்றாம் நாள் வைகாசி இருபத்தி ஓராம் தேதி மேஷராசிக்காரர்களுக்கு அவங்களுடைய ராசிக்கே சந்திரன் உள்ள வர்றாரு. ராசியிலே சந்திரன் வரும்போது பார்த்தீங்கன்னா மனக்குழப்பங்கள் அதிகமாக இருக்கும். இப்போ வந்து எல்லாருக்குமே வந்து அட்மிஷன் டைம், மாணவர்களுக்கு மாட்டோம், பெரிய பெரிய அரசியல்வாதிகளுக்காகட்டும். இப்போ இந்த இந்த ஒன்றுலேருந்து அஞ்சாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வர்றது இதெல்லாம் வந்து கொஞ்சம் சோதனையான நேரம்னு சொல்லலாம். அதனால் இந்த மேஷராசியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதியிலேருந்து ஆரம்பித்து ஸ்டூடெண்ட்ஸ், ஆண் மாணவ மாணவிகள் எல்லாருக்குமே கொஞ்சம் குழப்பமான நேரம் மேஷராசிக்காரர்களுக்கு. இந்த கோர்ஸ் எடுத்து படிக்கலாமா, அந்த கோர்ஸ் எடுத்து படிக்கலாமா அப்படிங்கிற ஒரு குழப்பமான நேரம் இப்போது வந்திருக்கு. அதனால் அந்த குழப்பத்தை வந்து பெரியவங்களை டிஸ்கஸ் பண்ணி, ஆசிரியர்கள் டிஸ்கஸ் பண்ணி நல்ல முடிவாக எடுக்கிறது அவரவர்களுடைய சொந்த பொறுப்பு. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பெண்களால் அனுகூலம், வேலைக்கு போகிறவங்களுக்கு பெண்களால் அனுகூலம், வீட்டில் இருக்கவங்களுக்கும் பெண்களால் நல்ல அனுகூலமான நாட்கள் இன்னைக்கு அப்படின்னு சொல்லலாம். ரொம்பவும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வெளியில் போய் சாப்பிட்லாம் சார், ரொம்ப போர் அடிக்குது வீட்டிலேயே சாப்பிட்டு சாப்பிட்டு அப்படிங்கிற ஒரு அருமையான நாள். வெளியில் போவீங்க, அது எந்த அளவுக்கு நல்ல சாப்பாடு அப்படிங்கிறது நீங்கள் போகிற இடத்த பொறுத்து இருக்குது. அதனால் சாப்பாட்டு சுகம், சயன சுகம் எல்லாமே இன்றைக்கி ஒன்றாம் இடத்துல சந்திரன் வரும்போது அமைதியாக வைப்பார். ஆனால் புதிய முயற்சிகளை மட்டும்தான் தடுங்கன்னு சொல்லுமே தவிர உங்களுக்கு வர வேண்டிய எல்லா நன்மைகளும் வந்துக்கிட்டு தான் இருக்கும். அடுத்தது ரிஷபராசி. ரிஷபராசிக்கு வந்து பன்னிரெண்டாம் இடத்துல சந்திரனோட சஞ்சாரம், விரயஸ்தானம், விரயமாகும். உங்களுடைய கையிருப்பு கரையக்கூடிய முக்கியமான நாள். பெரிய பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸு இதெல்லாம் வந்து கொஞ்சம் யோசனை பண்ணி செய்யுங்க. யாருக்காவது கடன் கொடுக்கணுன்னாலும் கடன் வாங்கணுன்னாலும் இந்த பன்னெண்டாம் இடத்துல சந்திரன் இருக்கும்போது தயவு செய்து செய்யாதீங்க. அது உங்களுக்கு நஷ்டத்தை தான் இன்றைய தினம் தரும். சார் காலையிலே சொன்னார் அவர் அப்படிங்கிற மாதிரியான ஃபீலிங் ராத்திரி நிச்சயமாக உங்களுக்கு வரக்கூடாது. அதனால் பணம் எடுத்து செலவு பண்ணும்போது நிதானமாக பண்ணுங்கள். அதே சமயம் பணம் யாருக்காவது கொடுக்கணும் அப்படின்னாலும் நாளைக்கு பார்க்கலாம், நாளைக்கு பார்க்கலாம் அப்படின்னு கொஞ்சம் தள்ளி போடுங்க. அப்படிப்பட்ட ஒரு எச்சரிக்கை மிகுந்த ஒரு நாள் என்று சொல்லலாம். இதை மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பதினோராம் இடத்துல பணம் வந்து குவிய போகிற நாள். அவரவர்களுடைய தொழில் வியாபாரம் இது சம்பந்தப்பட்ட வரவுகள் பத்து ரூபா வர வேண்டிய இடத்துல பதினஞ்சு ரூபா வரும், இருபது ரூபா இருபதாயிரம் எதிர்பார்க்குற இடத்துல முப்பதாயிரம் வரும். அப்படி அவங்கவுங்களுடைய வியாபாரம் உத்தியோகத்தை பொறுத்து இன்னைக்கு தனவரவு நல்லாவே நல்லாவே இருக்கும். தன லாபம்னு சொல்லலாம். எங்கே போனீங்கன்னா இப்போ ஒரு பிரயாணம் பண்ணுறீங்க, உங்களுக்கு உட்காரத்துக்கு சீட்டு கிடச்சிடும். நீங்கள் உங்களுடைய லாங்காக போகிறீங்க, ரொம்ப தூரம் போகக்கூடிய பயணங்கள் இருக்குது அப்படின்னா இன்றைக்கி வந்து பயண சுகம் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த ஜேர்னியில் உங்களுக்கு வந்து நல்ல வெற்றிகளும் கிடைக்கக்கூடிய அருமையான நாள்னு சொல்லலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற ராசி மிதுன ராசி. மிதுன ராசிக்காரர்கள் கல்வியில் சிறந்தவர்கள் ஏற்கனவே சொல்லிட்டோம். அதனால் இன்றைக்கி மாணவர்கள் மிதுன ராசி அண்ட் கன்னி ராசியில் இருக்கவங்களுக்கு நல்லா அவங்க கேட்டது கிடைக்கும். அதாவது எந்த இடத்துல வந்து அவங்களுக்கு சீட்டு வேணும்னு ஆசைப்படுறாங்களோ, இந்த காலேஜில் அட்மிஷன் எல்லாமே இன்றைக்கி வந்து பாசிட்டிவாக நடக்கக்கூடிய ஒரு அருமையான நாளுன்னு சொல்லலாம். புதுசாக போய் பிரின்ஸிபாலை பார்க்கணும் சார், பயமாக இருக்குது, நோ ப்ராப்ளம். இன்றைக்கி பயனுள்ள சந்திரன் இருக்கார், அவரும் இன்னைக்கு கூலாக இருப்பார், கவலையப்படாதீங்க. வெற்றிகள் அதிகமாக இருக்கக்கூடிய அருமையான நாளுன்னு சொல்லலாம். அடுத்ததாக நம்ம நம்ம பார்க்க போகிற ராசி கடகராசி. கடகராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் பத்தாம் இடத்துல சந்திரன். தொழில் சம்பந்தமாக ஏதாவது மாறுதல் பண்ணணும், இடமாற்றம், அந்த வந்து இந்த ஒரு இடத்துல சரக்கு வாங்குறேன் சார், அது சரியா இல்லை, வேற இடத்துல வாங்கணும்னு நினைக்கிறேன், வாங்குங்க. அந்த மாதிரி மாற்றங்கள் செய்யக்கூடிய தொழில் சம்பந்தமான மாற்றங்கள் செய்யக்கூடிய அருமையான நாள். தொழிலில் நல்ல லாபமும் வரப்போகிறது. அதே சமயம் உங்களுடைய ஆர்டர்ஸ், உங்களுடைய பேச்சுக்கு நல்ல மரியாதை கிடைக்கும். உங்களுடைய ஆஃபீஸ்லேயோ அல்லது நீங்கள் வேலை செய்யக்கூடிய அந்த இடத்துலையோ இல்லை வீட்லேயோ கூட பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேச்சு, உங்களுடைய அந்த ஒரு திறமையான வாதம், இதெல்லாம் வந்து மிக நல்ல அருமையான பலன்களை நிச்சயமாக தரப்போகிறது. அடுத்தது நம்ம பார்க்க போகிற ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசிக்காரர்கள் கொஞ்சம் எதுக்குமே பயப்படாத ராசிக்காரர்கள்னு சொல்லலாம். மலையை போனால் கூட மலை தானே போச்சு, எனக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய தைரியசாலிகள்னு சொல்லலாம். ஏன்னா அவங்களுடைய ராசிநாதன் வந்து சூரியன். சூரியன் எதுக்குமே பயப்பட வேண்டிய விஷயமே கிடையாது. அது பாட்டுக்கு போயிட்டே இருப்பார். அது எத்தனை பேர் திட்டாலும் ஐயோ இவ்வளோ வெயில் அடிக்குது, நோ ப்ராப்ளம், வெயிலே இல்லையே கொத கொதன்னு இருக்கு, அதுவும் ப்ராப்ளம், எதுவுமே கிடையாது. ஆக எதை பற்றியும் கவலைப்பட கவலைப்படவே மாட்டாங்க. அப்படிப்பட்ட இவங்களுக்கு இன்னைக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திரனோட சஞ்சாரம் அமையுது. ஒன்பதாம் இடத்துல சந்திரன் சந்திரன் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேலை, நீங்கள் செஞ்ச வேலைக்கு வந்து மேலதிகாரி கூப்பிட்டு நல்லா இருக்குது, சூப்பராக பண்ணியிருக்கீங்க அப்படின்னு தோளில் தட்டி கொடுப்பாரு. ஆ அப்படி வாங்கிக்கிங்க. அதே மாதிரி வீட்டில் இருக்க பெண்களுக்கும் வந்து பெரியவர்களிடத்துல பாராட்டுகளோ அல்லது வாழ்த்துக்களோ நிச்சயமாக இன்னைக்கு தேடி வரப்போகிறது. ஒன்பதாம் இடத்துல சந்திரனோட சஞ்சாரம் இருக்கும்போது மாணவ மாணவிகளுக்கும் மிக அருமையான நல்ல அருமையான வாய்ப்புகள் இன்னைக்கு தேடி வரப்போகிறது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற ராசி கன்னி ராசி.
கன்னிராசிக்கு இன்றைக்கும் அப்படியே போயிட்டே இருக்குது. சந்திராஷ்டிரம் சந்திராஷ்டிரம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க அப்படின்னு சொல்லுவோம். புதிய முயற்சிகளை தவிருங்க, புதுசாக பிளான் பண்ணாதீங்க. அதேமாதிரி யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. நான் செஞ்சிடறேன் சார், பண்ணித்தரேன் சார் அப்படின்னு வாக்கு கொடுக்காம இருக்கிறது உங்களுக்கு நல்ல பலன்களை நிச்சயமாக தரும். ஆஸ் யூஷுவல் உங்களுடைய ஒர்க்கை நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அதில் எந்த தடங்களும் கிடையாது. சந்திராஷ்டிரம் இருக்கிறதுனால ஆஃபீஸில் நான் வரமாட்டேன், லீவ் போட முடியும், அதெல்லாம் முடியாது. சந்திராஷ்டிரம் இருந்தால் அங்கே போய் பேசாமல் இருக்கிறது அதிகப்படியான நன்மைகளை நிச்சயமாக தரும். துளாராசி. துளாராசிக்கு ரொம்ப அருமையான நாள் சார் இன்றைக்கி. இன்றைக்கி வந்து அவங்க பையன் வீட்டில் வந்து பேசுகிறாங்க, பொண்ணு வீட்டில் பேசுகிறாங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த பேச்சுவார்த்தைகள் நல்ல வெற்றிகரமாக முடியும். கல்யாணம், திருமணம் சம்மந்தப்பட்ட அனைத்து முயற்சிகளும் உங்களுக்கு இன்றைக்கி நல்லா நடக்க போகுது. ஏன்னா ஏழாம் இடத்துல சந்திரன், ஏழு தான் வந்து காத்திரக்காரனுடைய இடம். அந்த ஏழாம் இடத்துல சந்திரன் வரும்போது பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக அமைய போகிறது. அதுக்கப்புறம் விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்துல சந்திரன் ஒரு ஒரு ரெண்டு நாளாவே ஆறில் தான் இருக்கிறார். அப்படி பார்த்தீங்கன்னா இல்லாத ஒரு வியாதி இருக்கிறதா நினச்சிக்கிறீங்களே, அது எந்த இடத்துல நியாயம் எனக்கு தெரியல. ஆனால் நீங்கள் எழுந்திருக்கும் போதே இங்கே வலி அங்கே வலி, இது என்ன பண்ணலாம், அந்த டாக்டரை பார்க்கலாமா அப்படிங்கிற ஒரு குழப்பங்கள்லாம் வர்றதுக்கு மூல காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆறாம் இடத்து சந்திரன் தான். அல்ல போட்டு குழப்பி விட்டுருவார். ஆறாம் இடம் என்பது என்ன அப்படின்னா ருணரோக சத்ருஸ்தானம். ஜாதகத்தில் வந்து பன்னெண்டு கட்டம், அதில் ஆறாவது கட்டத்தில் சந்திரன் வந்து உட்காரும்போது பார்த்தீங்கன்னா ருணம் வியாதி, ரோகம், சாரி ருணம்னா கடன், ரோகம்னா வியாதி, சத்ருனா எதிரி. இந்த ரோகஸ்தானத்தில் வந்து அவர் உட்காரும்போது பார்த்தீங்கன்னா இந்த மூணுமே ஜாஸ்தி ஆகிடும். உங்களை வந்து ஏதாவது ஒரு விதத்தில் அட்டாக் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இன்றைக்கி ஒரு நல்ல ஐடியா கிடச்சிரும். அந்த மாதிரி ஐடியா கிடைக்கிறதுக்கு விடாதீங்க. கொஞ்சம் இன்றைக்கி எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற ராசி தனுசு ராசி. தனுசு ராசிக்கு அஞ்சுல சந்திரன், ஐந்தாம் இடத்துல சந்திரன் இருந்தால் பூர்வ புண்ணியம் அந்த ஸ்தானத்தில் போய் சந்திரன் உட்காரும்போது பூர்வீக சொத்துக்களை பற்றி நீங்கள் பேசலாம் சார். பெரியப்பா பையன், சித்தப்பா பையன், எங்கள் பெரியப்பா வந்து சதி பண்ணுறாரு, எங்களுக்கு அந்த பாகம் தரமாட்டேங்கிறார் அப்படின்னு இன்றைக்கி வக்கீல் மூலியமாகவும் உங்கள் சமூகத்தில் இருக்கக்கூடிய பெரியவங்க மூலியமாகவும் பேசி நல்ல தீர்வுகளை இன்றைக்கி எடுக்கக்கூடிய அருமையான நாள். புத்திரபாகியம் சம்மந்தப்பட்ட ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு இன்றைக்கி வரப்போகிறது. ஐந்தாம் இடம்ங்கிறது வந்து புத்திரபாகியம் சம்மந்தப்பட்ட இடம். அதனால் சமீபத்தில் கல்யாணம் ஆனவங்களுக்கு டாக்டர்கிட்ட போனாங்களா, கங்க்ராச்சுலேஷன்ஸ், உங்களுக்கு வந்து குழந்தை பிறப்போகுது அப்படின்னு அந்த டைலாக் சொல்லுவாங்க, கேட்டுக்குங்க. ரொம்ப அருமையான நல்ல செய்திகள்லாம் இன்றைக்கி வரப்போகிறது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற ராசி மகர ராசி. மகர ராசிக்கு நாலு நாலில் சந்திரன்னு சொல்லிட்டேன். நாலுல சந்திரன் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா முக்கியமாக பண்ணக்கூடாத ஒரு விஷயம் என்னென்னா தண்ணி சம்மந்தப்பட்ட எந்த ஒரு விஷயத்துலையும் அவசர முடிவு எடுக்காதீங்க. இப்போ நான் போகிறேன், அங்கே பீச்சுக்கு போகிறேன், அங்கே குளிக்க போகிறேன், அதெல்லாம் வேண்டாம் சார். இந்த ரெண்டு மூணு நாளைக்கு கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. ஏன்னா ஜலசாவது நீர் சம்மந்தப்பட்ட கண்டம் அப்படிங்கிற மாதிரி பஞ்சாங்கத்தில் வந்திருக்கு. புதுசாக வந்து ஒரு நண்பர்கள் அறி அறிமுகமாகறாங்க அப்படின்னா கொஞ்சம் யோசனை பண்ணி அந்த நட்பை நீங்கள் ஏற்றுக்கிறது நல்லது. உங்களுடைய பணம் தனம் கொஞ்சம் இன்றைக்கி விரயமாகறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஜாஸ்தி இருக்குது. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையோடு செயல்பட வேண்டிய நாள். அடுத்தது கும்பராசி. கும்பராசிக்கு மூணு லட்சந்திரன். மூணு லட்சந்திரன் ரொம்ப அருமையான வீரம், வீர தீரம் எல்லாத்தையும் கொடுப்பார். புதிய நட்பை கொடுப்பார். அந்த நட்பால் உங்களுக்கு நல்ல லாபம் வரப்போகிறது. வேற்று மதக்காரங்கள், வேற்று மொழிக்காரர்கள், புதிய நண்பர்கள் வந்து ஏற்றுக்குங்க. அவங்களுடைய குவாலிட்டியை பார்த்துட்டு நீங்கள் அதை ஏற்றுக்கிட்டு அதன் பிரகாரம் செய்கிறது நல்லது. மூணாம் இடங்கிறது தைரியஸ்தானம், உறவு. அது உறவில் வந்து சகோதரஸ்தானம். அந்த சகோதரர்களால் இன்னைக்கு அனுகூலமான நல்ல நிகழ்ச்சிகள் நிச்சயமாக நடக்க போகிறது. கடைசியாக நம்ம பார்க்க போகிற ராசி மீனராசி. மீனராசிக்கு ரெண்டாம் இடத்துல சந்திரன் ப்ளஸ் அங்கேயே ராகு. ராகுவும் சந்திரனும் சேர்ந்து இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சர்வதோஷம்னு சொல்லலாம் அது. அதனால இப்போ நீங்கள் ஒரு பொண்ணு பார்க்க போகிறீங்க, இல்லை உங்கள் வீட்டுக்கு பொண்ணு பார்க்க மாப்பிள்ளை வர போகிறார் அப்படின்னா கொஞ்சம் யோசனை பண்ணி இந்த நாளை நீங்கள் செட் பண்ணுறது நல்லது. ஏன்னா சரியான பதில் இன்றைக்கி வராது. ரெண்டாம் இடத்துல ராகுவும் சந்திரனும் சேர்ந்து இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதுக்கு தடைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆனாலும் இவங்களுடைய ராசியிலேயே ராகு இருக்கே, என்ன பண்ணுறது? அதாவது அது ஒரு வருஷம் இருந்து தான் தீரும். அதுக்கு நம்ம பரிகாரமாக பார்த்தீங்கன்னா துர்கை வழிபாடு நல்ல அந்த ஜென்ம ராகுலேருந்து நீங்கள் தப்பிச்சுக்கலாம். அதுக்குண்டான வழிவகைகளை நீங்கள் தான் செலக்ட் பண்ணிக்கணும். இன்றைய நாள் எல்லோருக்குமே பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் நன்மையாக அமைய வாழ்த்துக்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.